மூன்று விளக்கங்களை சொல்லி இந்த வள்ளிநாயகம் கேட்ட கேள்விக்கு நான் சொன்ன பதில் உண்மையா பொய்யான மக்கள் நீங்கள் எழுதி பாருங்கள்.
பலே பலே பலே.
உண்மையா பொய்யா? உண்மையா பொய்யான்னா ஆமாண்ணா ஆமான்னு சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றேன்னா இல்லையா? அப்படி சொல்லுங்க. சந்தோஷம், மகிழ்ச்சி.
நான் தான் அப்பவே சொன்னல நாரதர் சொல்லிடுவாருன்னு.
நீதாயா மிகப்பெரிய நாரதர். கொண்டை மட்டும்தான் இல்லை, சரியா? கொண்டை மட்டும் இல்லை. அடுத்து கேட்டாங்க, அஞ்சு கேள்வி கேட்டாங்க. தலையை கிள்ளி போட்டாலும் ஒன்பது நாள் உயிரோட இருக்கும். எந்த ஜீவனையாவது தலையை கிள்ளி போட்டால் ஒன்பது நாள் உயிரோட இருக்குமா? இருக்குமா?
இருக்காது.
இருக்குன்னு மட்டும் சொல்லுங்க பார்ப்போம். உங்க தலையத்தை முதல்ல தயவு செய்து மாத்திட்டு தலையை கிள்ளி போட்டால் ஒன்பது நாள் உயிரோட இருக்காதுல்ல?
ஆஹா.
ஆனா இருக்கும்.
எது?
அதுதான் கரப்பான் பூச்சி. கரப்பான் பூச்சியை தலையை கிள்ளி போட்டா ஒன்பது நாள் உயிரோட இருக்கேன். அடுத்து சொன்னாங்க, கழுத்து இல்லாத ஒரு உயிரினம். என்ன இல்லாது?
கழுத்து.
கழுத்து இல்லாத அந்த உயிரினம் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. கழுத்து இல்லாத உயிரினத்தை எல்லாமே பார்த்துருப்பீங்க. அதுல மாட்டுக்கிறதே கிடையாது. சின்ன பிள்ளை முதல் கொண்டு பார்த்துருக்கோம் அந்த உயிரினத்தை.
என்னது?
கழுத்து இல்லாத உயிரினம் என்ன தெரியுமா? நண்டு. நண்டுக்கு தான் கழுத்தே இல்லை. மொத்தமா மோல்டிங் பண்ணி வச்சிருப்பாரு எங்க அப்பா பிரம்மா.
வெல்டிங் பெட்டர் வச்சிருக்காரோ?
கழுத்து இல்லாத நண்டு தான். காது இல்லாத உயிரினம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். கூடிய மட்டும் உண்மையாவே நம்ம ஆளுங்கெல்லாம் தெரிஞ்சு வச்சிருப்பீங்க.
நல்லா தெரியும்.
காது இல்லாத உயிரினம் நிச்சயமா தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. அப்படி சொல்லுங்க, அடிச்சு விடுங்க. அப்படி எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. பாம்புக்கு தான் காது இல்லை. காது இல்லாத உயிரினம் பாம்பு. பல்லு இல்லாத உயிரினம். இந்த அம்மா எல்லாம் விஷயங்களை பாருங்க, மக்களுக்கு தெரிஞ்ச கேள்வியா கேட்கிறார்களே. பல்லு இல்லாத ஒரு உயிரினம் அப்படின்னா அதுவும் மக்கள் பார்த்திருப்பார்கள், எல்லாருக்கும் தெரியும். அதுதான் ஆமைக்கு தான் பல்லு இல்லை, பல்லு இல்லாத உயிரினம். சிறிய இதயம் கொண்ட உயிரினம். உலகத்துல சிறிய இதயம் கொண்ட உயிரினம் ஒண்ணு இருக்கு. காட்டுக்கெல்லாம் காட்டுல காட்டுக்கெல்லாம் ராஜா அவர் யாரு? சிங்கம். சிங்கம் ஒன்று, சிங்கம் இரண்டு, சிங்கம் மூன்று. சிங்கத்துக்கு தான் சிறிய இதயம். நீங்க கேட்ட அஞ்சு கேள்விக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். பதில் உண்மையானால் கைதட்டுங்க, இல்லைன்னா கையை கட்டிட்டு உட்காந்துருங்க. மக்களுக்கு அதை இறைவன் படித்தது.
ஒரு இது படிச்சுக்கிறேன்.
ஆமா, ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.
ஒரே ஒரு
நான் கேட்ட கேள்விக்கெல்லாம்
வாழ்க நாடகக்கலை, வளர்க நாடக நடிகர்கள் நிலை. திண்டுக்கல் நாடக சங்கம் கட்டிடத்தில் இயங்கி வரும் சாணார்பட்டி எஸ்கேஆர் முட்டை பாயா சூப் கடை சூப் கடை சார்பாக இருநூறு ரூபாய் அன்பளிப்பினை வாரி வழங்கியிருக்கின்றார்கள்.
பலே பலே.
அன்பளிப்பினை வாரி வழங்கிய கேப்டன் பாடல் ஒன்று கேட்டிருக்காங்க, கண்டிப்பாக பாடும்.
அண்ணே, நீங்களானே திண்டுக்கல் சாணார் வட்டியான ஊர் திண்டுக்கல் சங்கத்துக்கு ஓரமாக இருக்க அந்த கடையானே. ஆறு வருஷம் அந்த சங்கத்தில் நான் இருந்தேன் அப்படின்னா கடை எனக்கு தெரியும். அந்த பக்கத்தில் ஒரு கடையா. ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷமா.
அன்பளிப்பினை வாரி வழங்கி அருமைக்குரிய அன்பு அப்பா அவர்களுக்கு எங்கள் சார்பாகவும் நாங்கள் சார்ந்த கலை குடும்பத்தின் சார்பாகவும் சிரம் தாழ்ந்த மனமார்ந்த இதயம் கணிந்த நன்றி.
நீ
நன்றி கலந்த வணக்கம்.
நீங்க கேட்ட கேள்விக்கு பூரா நான் பதில் சொல்லியிருக்கேன்.
வணக்கம்.
இது உண்மைன்னா உண்மைன்னு ஒத்துக்கங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க.
ம்
போதுமா?
சந்தோஷம்.
எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லிட்டீங்க.
இதுக்கு மேலேயே நான் உன்னை வருத்தருக்க கூடங்கிறக்கா உன்னை விட்டுருக்கேன். பாவம், மறப்போம், மன்னிப்போம். இனிமே இந்த வாய் சூடார் பேசி என்ன இருந்து நான் இன்னும் எவ்வளவு கேள்வி வேணாலும் கேட்டு உன்னை அசிங்கப்படுத்திடுவேன்.
ஒரு விஷயம், அரு அருமையான ஊர், நல்ல ரசிகர்கள்.
ஆ அப்படி சொல்லுங்கண்ணே.
ஆமாம், நாங்களும் வருஷம் பூரா வந்துட்டுருக்கோம் உங்களையெல்லாம் பார்க்குறதுக்கு. அந்த வாய்ப்பினை வழங்கிய கிராம பொதுமக்களுக்கு முதல்ல ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இவர் அங்கே மேடையிலே நாரதராக நடித்து கொண்டிருக்கும் அன்பு சகோதரர் உடப்பம்பட்டியை கண்டெடுத்த பி perumalraj அவர்கள் இதிகாச சுடர், இலக்கிய சுடர், புராண புயல், இப்படி பல பட்டங்களை வாங்கியிருக்காரு. அது மட்டுமல்ல, சம்பாதிக்கிற காசை தனக்குன்னு செலவு பண்ணாமல், தன் குடும்ப குடும்பத்துக்குன்னு செலவு பண்ணாமல் பல மாணவர்களை உருவாக்கியிருக்காரு. கலைத்துறைக்கு வர்ற மாணவர்களை உருவாக்கியிருக்காரு, உருவாக்கிக்கிட்டும் இருக்கார். அந்த வகையில் ஒரு சிறந்த ஆசிரியர். எப்படி உருவாக்குறாருன்னா, சாப்பாடு போட்டு, தங்க இடம் கொடுத்து, போக்குவரத்து காசு கொடுத்து, அவங்களுக்கு வேண்டிய சௌகரியம்லாம் பண்ணி கொடுத்து, இப்போ ஒரு ஆமாம் பயிற்சி பள்ளிக்கூடம் வேறு கட்டிட்டார்.
கட்டியாச்சு, பயிற்சி நடந்துகிட்டு இருக்கு.
ஆமாம், பயிற்சி நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த வகையில் பல மாணவர்களை உருவாக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி நம்ம கிராமங்களில் இந்த கலைத்துறைக்கு வரணும்னு ஆசைப்பட்டா வர்ற வரணும்னு ஆசைப்பட்டால் அவர் ஃபோன் நம்பர் வாங்கிக்கோங்க, அவர் அணுகுங்க. பிற்காலத்தில் ஒரு சிறந்த கலைஞனாக உருவாக்கி தருவார். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. இப்போ நம்ம பல மாணவர்களை உருவாக்கியிருக்காரு. ரெண்டாவது, ஒரு ஆசிரியருக்கு என்ன தகுதினா தனி மனித ஒழுக்கம், எந்த ஒரு கெட்ட வழக்கமும் இல்லாதவர். ஒரு வெத்தலா கூட போட மாட்டார். ஏன்னா இப்போ உள்ள ஆசிரியர்கள்லாம் வந்து மாணவர்கள்ட்ட காசை கொடுத்து சரக்கு வாங்கிட்டு வர சொல்லுவா, த சர பீடி செட்டு வாங்க சொல்லுவா. அந்த வகையில் எந்த ஒரு த தவறும் செய்யாத ஒரு ஒரு சிறந்த ஒரு ஆசிரியர். இப்படி பல பட்டங்களுக்கு சொந்தக்காரர். நம்ம யூடியூப் மூலமாக உலகத்தில் உள்ள அனைத்து தமிழர்களுக்கும் அறிமுகமான ஒரு நாரதர். முப்பத்தாறு ஆண்டு காலம் இந்த கலைத்துறையில் இருக்கார்.
நன்றி நன்றி நன்றி
இவ்வளோ சிறப்புகள் உள்ள ஒரு நாரதர்.
நன்றி.
என்ன இந்த கிராமத்தில் இவர்கிட்ட நாடகத்தை கொடுக்கையில் என்ன பண்ணியிருக்கணும் கிராமத்தார், இவர் நாரதர் போட்டது சரி, வள்ளி வேற ஆளை போட்டிருக்கலாம். ஒரு சின்ன பிள்ளைய கொண்டாந்து போட்டு அது நாலு பாட்டு பாடிட்டு ரெண்டு ஆட்டம் போட்டு போகிறதுக்கு வள்ளி தேவையில்லை. அது டான்ஸு சாந்தி ஆடிடுவா, பாடிடுவாங்க.
கேள்வி
ஏன்னா கதாநாயகி நீங்கள்.
கேள்வி
ஒரு வடமாடு மஞ்சட்டம் நடக்குதுன்னா முப்பது நிமிடம், இருபத்தொம்போது நிமிஷம் அந்த மாடு பிடிபடாமல் இருக்க பெரிய விஷயமே அல்ல.
மேடையில் மட்டும்தான்.
முப்பதாவது நிமிஷம் பிடிபடாமல் இருந்தால் தான் அது வெற்றி பெற்ற மாடு. நீங்கள் எவ்வளோ நேரம் எத்தனை கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கலாம், ஆனால் கடைசியில் கேள்விக்கு கேட்ட கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்ல முடியலை. அந்த வகையில் அவர் தான் ஒரு பெரிய ஆள். சரியா, என்ன தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு, படிச்சுக்கிட்டு வாங்க. கைதட்டுறாங்க, அன்பளிப்பு கொடுக்குறாங்க, அழுகுறாங்களா? அன்பளிப்பு கொடுக்குறாங்கிறக்காண்டிலாம் மண்டக்கணமாக பேசக்கூடாது மேடையில்.
பத்து வார்த்தை சொன்னாலும் முத்தான ஒரு வார்த்தை சொன்னீங்க. என்ன தெரியுமா?
ம்
வடமாடு மஞ்சள் நடக்கும் அரை மணி நேரம். அந்த அரை மணி நேரத்தில் இருபத்தி ஒன்பது நிமிடம் பிடிவிடாமல் இருந்தது அப்படிங்கிற விட அந்த கடைசி நிமிடம் வரை பிடிவிடாமல் இருந்தால் வெற்றி பெற்ற மாடு.
ஆமாம்,
இல்லைன்னா பிடிபட்ட மாடு தானே. அண்ணே ஒரே விஷயம் நல்லா கேட்குறேன், நீங்கள்
மாடு பிடி மாடு.
ஆமாம், மாடு பிடி மாடு
நீங்க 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 என்னமோ சொல்லி நீங்க வேணும்னே வேதனைப்படுத்துறீங்கன்னு நினைக்கிறேன்.
வீரர்கிட்ட வீரர் வந்து பரிசு வாங்கிட்டு போங்க.
நீங்க நீங்க அண்ணே ஒன்னே ஒன்று கேட்குறேன், நீங்க புத்தி சொல்ற மாதிரி இருந்தா மேடைக்குள்ள கூட்டி கொண்டு போய் அடிங்க உதைங்க, உங்களுக்கு முழு உரிமை இருக்கு.
ம், என்ன ஆ
இப்படி ஐநூறு பேர் ஆயிரம் பேர் உட்காந்து
திமுறா
நாடகம் நாடகம் பார்க்குற மத்தியில அவங்க மனசை வேதனைப்படுத்துற மாதிரி நீங்க இப்படி ஒரு விஷயங்கள் பேசுறப்போ ஆ
இல்லை, ஒரு விஷயம் பெருமாளையா, உள்ளே கூட்டிகிட்டு போய் சொல்லலாம், புத்திமதி சொல்கிற. உள்ளே கூட்டிகிட்டு போய் சொன்னால் படிக்கணும்னு சொல்லுவாங்க, காலையில் நாடகம் முடிஞ்சோடனே போய் தூங்கிடுவாங்க. இவ்வளோ பேருக்கு முன்னாடி வச்சு சொன்னா தான் நம்ம இன்னும் படிக்கணும், மேடையில் வச்சு இப்படியெல்லாம் நம்மளை கேட்குற ஆள், நம்ம இன்னும் படிக்கணும், படித்து தெரிஞ்சுக்கிட்டு மீண்டும் இந்த நாரதர் பெருமாள்ராஜை சந்திக்கணும், அவர்கிட்ட பேசி நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு ஒரு வைராக்கியம் வரும்.
சந்தோஷம்.
எப்போ வரும்? இவ்வளோ பேருக்கு முன்னாடி வச்சு சொல்கிறப்ப தான் வரும். சின்ன பிள்ளை தானே, எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் இந்த கலைத்துறைக்கு வந்திருப்போம்.
அப்படி சொல்லுங்க, ரொம்ப சந்தோஷம்.
ம்
படிச்சுங்க முதல்ல. அதனாலே மண்டை மேலே தந்தாண்டு என்ன பிரச்சனை உனக்கு?
அப்பா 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 இல்லை சாமி, நான் வந்து உங்க பேச்சுக்கே வரலான் இருக்கேன்.
ம் ஞான நிலை நீ பாடுற பாட்டு
இருங்க, உங்க பேச்ச வர போறேன்னு அடுத்து ஞான நிலை பாட போற அர்த்தம் கிடையாது. நான் என்ன சொல்ல போறேன்னு முதல்ல கேளுங்க.
என்ன? நீ சொல்றதை நான் கேட்கணும் அவசியம் இல்லை, கேட்க முடியாது, அவசியம் இல்லை.
நான் சொல்றதை நீங்க கேட்டுதான் ஆகணும், புரியுதா? நான் கேட்கறதுக்கு நீங்க
சாமியார், ஏங்க உங்கள் அருமை என்ன பெருமை என்ன, ஒரு சின்ன பிள்ளை உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்க வருது.
அப்படியா?
ஆ கேட்கட்டுமே.
மன்னித்து விட்டேன், நல்லா இருங்க. மன்னிக்கும் திறமையும் தன்மையும் இருக்குது.
நீங்க என்ன கேக்குறீங்க? எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லிட்ட ஒரு கேள்விக்கும் பதில் சொல்ல அப்படின்னு நீங்க.
அது உண்மைதான், உண்மைதாம்மா.
ஜனக நாட்டுக்கு இன்னொரு பேர் இருக்கு,
ஆமா.
மிதிலை என்று சொல்லக்கூடியதான் ஜனக நாட்டுக்கு இன்னொரு பேர். மிதிலைன்னு எழுதுங்க. மிதிலையில நடு எழுத்து என்ன?
தீ
தீயை கொண்டு போய் ரோமா வைங்க, எரிஞ்சிராம.
தீ
அடுத்து என்ன சொன்னீங்க? ஆஞ்சநேய பெருமானுக்கு இன்னொரு பேர் இருக்கு அப்படின்னீங்க. மாருதி என்று சொல்லக்கூடியது தான் ஆஞ்சநேய பெருமானுக்கு இன்னொரு பேர்.
ஆமா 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 ஆமா.
மாருதின்னு எழுதுங்க, அதுல நடு எழுத்து என்ன?
ஆ ரூ
ரூபை கொண்டு போய் ஓரமா வைங்க.
தீரு. ஆமா. ஆ
ஆதிபராசக்திக்கு இன்னொரு பேர் இருக்கு அப்படின்னீங்க.
இருக்கு இருக்கு இருக்கு.
பவானி என்று சொல்லக்கூடிய பேர் தான் ஆதிபராசக்திக்கு இன்னொரு பேர்.
ஆ சரி.
பவானின்னு எழுதுங்க, நடு எழுத்து என்ன?
வா
பாவையும் கொண்டு போய் ஓரமா வைங்க.
தீருவா. ஆ
ஒரு பெண்ணை திருமணம் செய்தால் என்ன பட்டம் கிடைக்கும்? மனைவிங்கிற ஒரு பட்டம் கிடைக்கும்.
ஆமா.
மனைவின்னு எழுதுங்க, அதுல நடு எழுத்து என்ன?
நை
நையை கொண்டு போய் ஓரமா வைங்க.
தீருவானை.
ஐம்புலன்ல ஒரு புலன் மூக்கு.
ஆ ஆ இக்கு திருவானை இக்கு.
மூக்குல நடு எழுத்து என்ன? இக்க கொண்டு போய் ஓரமா வைங்க. ராகத்திலே ஒரு ராகம் முகாரி ராகம்.
ஆ
முகாரி ராகத்துல நடு எழுத்து என்ன?
கா
காவை கொண்டு போய் ஓரமா வைங்க. இப்ப சேர்த்து படிங்க. தீ ரு வா நை இக்கா எல்லாத்தையும் சேர்த்து படித்து பார்த்தா ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு ஊர் பேர் வரும்னு சொன்னீங்க, அதான் திருவானைக்கா.
தீருவானை இக்கா திருவானை.
போதுமா?
ஏமா உண்மையாவே இந்த கேள்விக்கு முதல்ல பதில் தெரியும்ல,
யாருமே யாரு
ம், நான் சொல்லியிருப்பேன்.
ஏன் சொல்லல?
ஏன் சொல்லல?
ஏன்
உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்ன்றத பார்க்கணுங்கிறதுக்காகவே நான் சொல்லாமல் இருக்கேன்.
இந்த நீ அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
இஷ்டத்துக்கு பேசுறீங்க, சௌரியத்துக்கு பேசுறீங்க, வாய்க்கு வந்தாலும் பேச்சுன்னு பேசுறீங்க, சட்டம் பேசுறீங்க,
அதுக்கு பேசக்கூடாது. இருமா, நான் என்ன சொல்றேன்? இருமா, நான் என்ன பேச அட சொல்றேன்.
அமைதி
அட
சவுடால் பேசுறீங்க.
அமைதி. அம்மா அம்மா
இரு.
நீங்க என்ன பேசுறாலும் ஆமா சாமி போட்டு போறது அங்கிருந்து நான் வள்ளி வேஷம் போட்டு வந்திருக்கேனா?
அம்மா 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 வள்ளிநாயகம் கொஞ்சம் அமைதி. வரக்கூடிய முருகன் ஆலயத்தில் எப்படி நம்ம பார்த்தோம்னா எப்படி முருகன் அழகாக இருப்பாரோ அந்த மாதிரி அழகாக இருப்பார். நல்லா பேசுவார், நல்லா பாடுவார், நல்லா ஆடக்கூடியவர், ஒரு சிறந்த ஒரு ராஜ நடிகர் அருமை மைத்துனர் சீனிவாசன். அம்மா வள்ளிநாயகம், ஆண்டவன் உங்கள்கிட்ட எல்லா திறமையும் கொடுத்துருக்காயா. நல்ல பேச்சு, நல்ல பாட்டு, நல்ல ஞானம், நல்ல குரல் வளம். பாடலாம், ஆனால் அந்த குரல் வளம் வேணும்னு நல்ல குரல் வளம், நல்ல தமிழ் உச்சரிப்பு, அது மட்டுமா நிறைய ஞானத்தை ஆண்டவன் கொடுத்துருக்கான். உங்களை பற்றி சொல்கிறேன்னா நிறைய சொல்லலாம். தமிழகம் முழுக்க தனக்குன்னு த ரசிகர்களை வச்சுருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். ஜோரா கைதட்டுங்க. ஒரு சிறு வயசுல இப்படியெல்லாம் மேடையில் ஏறி பாடுறது பாடுறது ஒரு தைரியம் வேணும். அதுக்கே உள்ளபடியே ஆண்டவன் நிறைய திறமையை கொடுத்துருக்கான். இன்னமும் எதிர்காலம் உங்களுக்கு இதை விட இன்னும் சிறப்பாக இருக்கும். ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. என்ன இந்த நாடகத்தை வந்து அவர் அருமை சகோதரர் பெருமாள் ராஜ்கிட்ட கொடுக்கையில் வள்ளி உங்களை போட்டு நாரதர் வேற ஆளாக போட்டிருக்கலாம். ஏன்னா நல்லா பேசக்கூடிய ஒரு வள்ளியை போடுறப்ப அதுக்கு தக்கன நாரதர் போடணும். என்ன நல்லா பேசக்கூடிய பாடக்கூடிய வள்ளியை போடுறப்ப அதுக்கு தக்கன நாரதர் போட்டிருக்கலாம்.
அப்பா புண்ணியவானே, என்ன கொஞ்ச நேரத்துக்கு முதல்ல இதிகாச சுடர், இலக்கிய சுடர், புராண புயல், பல பட்டங்களுக்கு சொந்தக்காரர் பெருமாள்ராஜ நாரதர் போடையில அதுக்கு தகுந்த மாதிரி வள்ளிய பொண்ணு சொன்னீர்.
ம்
அட தண்ணீர் குடித்தவர்களே அதுக்கு இப்படி சொல்லுகிறீர்? ஆ இப்படி வள்ளியை போடுறப்ப அதுக்கு தகுந்த மாதிரி நாரதர் போட்டுக்கணும்.
ஒரு விஷயம், வாடி மஞ்சாட்டு நடக்கும்.
ஆ ஆ
மாடு அவுத்து விட்டாங்கன்னா வீரர் வந்து பிடிக்கார பிடிக்கிறவங்க, மாடு பிடிக்கிறவங்க அந்த மாட்டில் விழுந்தாங்கன்னா மாடு மூணு சுற்று சுற்றுறது மாட்டிலே கிடக்கணும்.
ஆ ஆமாம் ஆமாம். ஆ இல்லைன்னா அவன் கோர்ட்டுக்கு இல்லைன்னா அவன் கோர்ட்டுக்கு அங்கிட்டு நின்று பிடிக்கணும்,
இல்லையா அந்த எல்கை கோடு போகிறது அந்த மாட்டிலே விழுந்து போகணும்.
அங்கிட்டு நின்று பிடிக்கணும்.
அப்போ தான் ஜெயிச்சாங்கன்னு அர்த்தம். சும்மா மாட்டில் விழுந்தோன்னே கீழே விழுந்துட்டு நானும் ஜெயிச்சிட்டோம்னு பரிசை கொடுங்கன்னா எப்படி கொடுப்பாங்க? மாடு வெற்றி பெற்றது. இப்போ
ஐயா பத்து வார்த்தை பேசினா முத்தா ஒரு வார்த்தை சொன்னீரே ஐயா. எனக்கு வடை மஞ்சட்டு, இந்த அம்மாவுக்கு வாடி மஞ்சட்டா? அப்படி சொல்லுங்கப்பா.
அப்பா உங்க மேல எனக்கு ஒரு சின்ன வருத்தம்.
ஆ போடுமா சண்டைய,
அப்பா மேல என்ன வருத்தம்?
அப்பா உங்க மேல வருத்தம்னா வருத்தம் தாப்பா.
என்ன
போடுமா சண்டைய.
எப்பா நீங்க புத்தி சொல்ற மாதிரி இருந்தா மேடைக்குள்ள கூட்டி கொண்டு போய் அடிங்க, உதைங்க, கழுத்தை எரிச்சு கொள்ளுங்க, அட விஷத்தை வச்சு கூட கொள்ளுங்க, ஏன்னு கூட நான் கேட்க மாட்டேன். ஏன்னா உங்களுக்கு முழு உரிமை இருக்கு.
இந்த வசனத்தை தானம்மா அவரும் சொன்னாரு.
அதனாலதான் இப்ப நான் சொல்றேன், உங்களுக்கு முழு உரிமை இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாற்பது ஆண்டு காலம் அனுபவம் உள்ள ஒரு நாரதரை இப்படி ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் நாடகம் பார்க்குற மத்தியில வச்சு நீங்க இப்படி அசிங்கப்படுத்துனீங்கன்னா அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்ன்றதை யோசிச்சு பார்த்து இந்த வசனத்தை நீங்க பேசியிருந்தீங்கன்னா நான் கொஞ்சம் சந்தோஷப்பட்டிருப்பேன்.
அம்மா வள்ளிநாயகம் இல்லை, அவருக்கு உள்ளே கூட்டு போய் சொல்லலாம்.
அவங்க மனசு உடைஞ்சு போய் நிக்கிறாங்க.
உள்ளே கூட்டு போய் சொல்லணும்னா என்ன நம்ம நினைப்பாரு?
என்ன நினைப்பாங்க?
இவர் என்ன சொல்றது, நம்ம என்ன கேட்குறது? நம்ம போகாத ஊரா, ஏறாத மேடையா, வாங்காத பட்டமா, நம்ம படிக்காத நூலா அப்படின்னு சொல்லி இவர் என்ன சொல்றது, நம்ம என்ன கேட்குறேன்னு நினைப்பாரு. இவ்வளோ பேருக்கு முன்னாடி வச்சு சொன்னா தான் என்னடா நம்ம சொந்தக்காரர்களுக்கு முன்னாடி மேடையில் வச்சு இப்படி சொல்லிவிட்டாரு, நம்ம இன்னும் படிக்க வேண்டியிருக்கு, தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு, படித்து தெரிஞ்சுக்கிட்டு இந்த நந்தினிக்கிட்ட பேசி நம்ம அடுத்த மேடையில் ஜெயிக்கணும் அப்படின்னு இன்னும் பேசணும் நிறைய அப்படின்னு ஒரு வைராக்கியம் வரும்.
ஆ
அதுக்காண்டி சொன்னேன்.
ம்
ஐயா செல்லத்தர, சிவாஜி கணேசன் செத்துட்டார் நயர்ந்து.
என்னங்க இன்னைக்கு வீட்டில் இருக்காரு.
ஆனா ஓ உருவத்துல பிறந்துக்கிறது எனக்கு இன்னைக்கு தானையா தெரியும்.
ம்
சிதம்பரம் அப்படின்னு சொன்னல, சிதம்பரத்தில் இருப்பவர் யார்?
சிவபெருமான்
என்ன போட்டிருப்பார்?
அடரா,
பட்டை போட்டிருப்பார்.
பட்டைக்கு சொந்தக்காரர் யார்? அவரை போட்டி பாடி வைத்தவர் அறுபத்தி மூன்று பேர்.
சிவபெருமான் தான். அறுபத்தி மூணு பேர்
என்ன சொல்றோம் சொல்லுங்க பாப்போம்.
நாயன்மார்கள்னு சொல்லுவோம். அதிபத்த நாயனார், அப்பூதியடிகள், அமர்நதி நாயனார், இருவட்ட நாயனார், ஆணையனாய் இசைஞாய் இடங்களை நாயனார், இயற்பகை நாயனார், குடிமாறாயன், உத்தர பசுபதி, எறிபத்த நாயனார், ஏழையா ஐயடிகள், காரப்பற்கோன் கண்ணப்ப நாயனார், கடநாத நாயனார், களம்புட நாயனார், கரிகம நாயனார், காரி நாயனார், காரைக்கால் நாயனார், குங்கு நாயனார், குலச்சி நாயனார், கோச்செங்கட் சோழர், சிறப்பு நாயனார், சிரமால் பெருமாள் நாயனார், சோமசிவ நாயனார், தண்டி நாயனார், ஸ்ரீகுருபுத்தனா, முருகநாயனார், முருகநாயனார், மூத்தநாயனார், வாயிலாயனார், பிரம்மநாயனார், மாடக்காச நாயனார் என்று சொல்லக்கூடிய நாயன்மார்கள் இருக்காங்க.
அப்படி சொல்லுமா. இந்த நாடக மேடைக்கு எத்தனை வள்ளி வந்திருக்கலாம், நாரதர் வந்திருக்கலாம்.
ரெடி.
எமக்கு தெரிய அறுபத்தி மூன்று நாயன்மாருடைய பெயர்களையும் இந்த மேடையிலே சொன்ன ஒரே வள்ளி நாயகம் தாங்களாக தனக்க வேண்டும். வாழ்க பல்லாண்டு, வாழ்க வளமுடன்.
நான் தான் அப்பவே சொன்னல வள்ளியம்மா சொல்லிடுவான்னு.
கொன்னே விடுவேன். அது அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு இந்த மாதிரி ஒரு பேச்சுகளை அறுபத்தி மூன்று நாயன்மார்களையும் நம்ம பேசுறோம்னா அருமையான தெய்வம், தெய்வத்தினுடைய அருள் கடாட்சம் என்றும் உங்களுக்கு இருக்க வேண்டும். அருமையான இசைக்கலைஞர் இசைகளுடைய ஒற்றுமை என்றும் உங்களுக்கு இருக்க வேண்டும். எனது ஆசி என்று ஒன்று வாழ்க பல்லாண்டு, வாழ்க வளமுடன்.
இப்பதான் நீங்க பெரிய மனிதர் மாதிரி வாழ்த்துறீங்க.
ஒரு நேரம் சின்ன பிள்ளை மாதிரியா இருந்தேன். ஏய், ஒரு நாடகம் சிறப்பாக அமையணும்னா இங்க பாருங்க, nandini வள்ளியை மட்டும் போட்டு ஒரு நாடகம் நல்லா இருக்குமானா அது நல்லா இருக்கும்னு சொல்ல முடியாது. ஆமா, சிறப்பா இருக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு பெருமாள்ராஜ நாரதர் மட்டும் நாடகத்துல போட்டு நடிப்போம் அப்படின்னா அது நன்றாக இருக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. நம்மளுக்காக வந்து பார்த்துட்டு போவாங்க. ஒரு அழகேசனை மட்டும் நாடகத்துல போட்டு பார்க்கணும்னா சிறப்பா இருக்குமா? முடியாது. சுரராஜனை மட்டும் தனியா போட்டு நாடகம் பண்ணலாம் முடியுமா? ஒரு நாடகம் சிறப்பாக அமைய வேண்டுமானால் நான்கு இசைக்கலைஞர்கள், ஐந்து நடிகர்களுடைய கூட்டு முயற்சி இருந்தால் மட்டுமே இந்த நாடகம் சிறப்பாக வெற்றி பெறும் என்பதை இந்த மேடையிலே பதிவு செய்து, இந்த மேடையில அது மட்டும் இல்ல, நாடகத்தில் இப்படிப்பட்ட நடிகர்களை போட்டாதான் நாடகம் வெற்றி பெறும் என்று தேர்வு செய்த கிராம பொதுமக்களுக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இதுவரை அமைதியாக பார்த்த நாடகம் பார்த்த உங்களையும் வரக்கூடிய எங்களையும் வாழ்த்திய நீங்கள் வரக்கூடிய முருகப்பெருமானையும் நீங்கள் வாழ்த்த வேண்டும் என்பதற்காக, அவர் வாழ்த்தி ஆசீர்வாதம் பெற வேண்டும் என்பதற்காக நல்ல வரன் பார்த்து வந்தேன்.
இல்லை, ஒரு விஷயம், ஒரே ஒரு விஷயம், என்னதான் விளக்கு தங்க விளக்காக இருந்தாலும் அதுக்கு ஒரு தூண்டுகோல் இருந்தால் தான் அது சுடர் விட்டு எரியும்.
அப்படி சொல்லுங்க.
வள்ளியம்மாவுக்கு எவ்வளோதான் திறமைகள் இருந்தாலும், நிறைய படிச்சிருந்தாலும், ஆனால் அதை வெளிக்கொண்டு வந்தது நீங்கள் தான்.
ஆ, சந்தோஷம் சந்தோஷம்.
அவங்க அவங்கள்ட்ட இவ்வளோ திறமை இருக்குன்னு கொண்டு வந்தது நீங்கள். முதல்ல நாரதருக்கு ஒரு ஜோரா கைதட்டுங்க.
எல்லாருக்கும் நன்றிண்ணே, எல்லாருக்கும் நன்றி.
ஏன்னா கற்றாரே கற்றார் காமுறுவர்.
ஆஹா,
அறிவாளியும் அறிவாளியும் சேர்றப்ப தான் நிறைய கருத்துக்கள் வெளியில் வரும்.
கொண்டையும் வீணையும் மட்டும்தான் இல்லை, இல்லைன்னா நீங்கள் தான் நாரதர்.
அதுக்கு நீங்கள் தான் நாரதர்னா.
சந்தோஷம் சந்தோஷம். ஏன்னா இலக்கு எல்லா விளக்கு விளக்கல்ல, நீங்கள் சொல்றீங்க சுடர் விளக்கான தூண்டுகோல் வேண்டும் என்று, தங்க விளக்கான தூண்டுகோல் வேணும்னு. ஆனால் எல்லா விளக்கு விளக்கல்ல, பாதியிலே அணைஞ்சு ஒரு விளக்கு, நிறைய விளக்கு இருக்கு. அந்த விளக்கை நம்ம பார்த்துருக்கோம்.
ஆனால் என்றும் அணையா விளக்கு அப்படின்னு யாரை சொல்றோம்னா நமது கே ஏ நந்தினி அவர்கள் தான் என்றும் அணையா விளக்காக திகழ்கிறார்கள், திகழ்வார்கள் என்பதை உறுதி செய்து கொள்கிறேன். என்ன காரணம்னா அபாரமான ஒரு திறமை, அபாரமான வளர்ச்சி, ஒரு மூன்று மாதம் இரவு பகலும் நிறுத்தாமல் பாடக்கூடிய பேசக்கூடிய வல்லமையும் திறனும் ஆற்றலும் நந்தினியிடத்திலே இருக்கிறது என்பதற்கு தான் மாற்றுகிறது கிடையாது. அதற்காக நீங்க அவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். அதனாலே வரக்கூடிய முருகப்பெருமானை சந்திக்க வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு மணாளன் பார்த்து வந்தேன். எப்படிப்பட்ட மணாளன் என்பதை கூறுகிறேன். சற்று ஓய்வெடுத்த தாங்கள் வந்துரு. அழகுள்ளவள் அனைத்து வானந்த ஆறுமுக கந்ததாமா உன்பொருசனே.
சரியாப்பா நீயே சொல்லு, இந்த சாமியார் சொல்லு, நீ வழியே சொல்லு.
அழகுள்ளவள்
அழைத்திடும் ஆனந்த ஆறுமுகம் உன் புருஷனு
நெற்றிக்கண்ணன் பெற்ற தமிழ் முத்தானவன் அவன் நித்தமோட்டு பக்தர்களின் சொத்தானவன். நெற்றிக்கண்ணன் பெற்ற தமிழ் முத்தானவன் அவன் நித்தமோட்டு பக்தர்களின் சொத்தானவன். சிவகாமி அம்மைக்கவன் ஒருத்தானவள்.
சிவகாமி அமைக்கவும் தானவள்
வள்ளி சிங்காரி உந்தனுக்கு பொருத்தமானவள்.
அழகுல அனைத்திடவான ஆறுமுக கண்டன உன் புருஷனே.
அல்லமகலம் இந்த கவசையை நிமிடத்து
அவளுக்கு இரு பசுமை கொடுத்து
சொல்லும் என்பார்த்தை ஏழம்மா
தவ வேடம் புனைந்து வந்தவரே பூமி போல் சுகல் புகழோ நாரதரை கைவரிசை செல்லாது.
பூமி கோசல புகழ் கைவரிசை சொல்ல அதுபா.
என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன். அதனால் பயன்மொழி நாளை சூரியத்து முருகப்பெருமானுக்குரிய மனம் முடித்து வைக்கப்பட்ட நான் பிரம்மபுத்திர ஆனந்தமல்ல. நான் அணிந்திருப்பது பிரம்ம முடிச்சவல்ல சபதம் சத்தியம் வருகிறேன். நாராயணா
அப்பா நாரதர் வந்தார, கலகம் செய்தார், சென்று விட்டார்.
ஐயா, எங்க நாரதர் வந்தாலும் கலகம் செஞ்சா சென்று விட்டாரு.
ஏன்பா
நீ போட்ட பொருள தப்புச்சா முளைச்சோம்னு போயிட்டாரு, ஓடிட்டாரு.
கொலை பண்ணி போடுவேன்.
ஆத்தி அப்பா கலகம் செய்தார், சென்று விட்டார்.
ஆட்டு
நான் கேட்குறேன், பேசிக்கிட்டே பெற்றிருப்பாங்களோ?
நல்லா கேளுமா. இல்லைம்மா,
ஆ உழுவுறது
பெற்றுட்டு தான் பேசியிருப்பா.
எப்படி
என்னடா இந்த மாதிரி பிள்ளைய பெற்றுட்டோம்ட்டேன்.
சந்தோஷப்பட்டுருவாங்க. என்னைக்கே இருந்தாலும் முருகப்பெருமானை மட்டுமே திருமணம் பண்ணணுன்ற மிகப்பெரிய ஆசையில இருக்கேன். இந்த ஊர் பொதுமக்களுக்கும் மற்றும் இந்த அனைத்து குட்டி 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 பாலகர்களுக்கும் அருள் காட்சி தரட்ட மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.